Ilaiyaraaja sir வந்து முதல் முதலாக எனக்கு முதல் பாட்டே சோலை குயிலே என்ற பாட்டு கொடுத்து, அந்த வயசில் வந்து அந்த மாதிரி ஒரு சோலோ சாங், அற்புதமான ஒரு சோலோ பாட்டு கொடுக்க தேவையே இல்லை. அவ்வளோ சின்ன வயசில் ஒரு அழகான பாட்டு கொடுத்து எனக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணார். அவர் கொடுத்த பாட்டில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சோலோ சாங் இப்போ நான் உங்களுக்காக பாட போகிறேன்.
ராசாவே உன்ன நான் எண்ணித்தான் பல ராத்திரி மூடல கண்ணத்தான், ஏ பூ வச்சேன் போட்டும் வச்சேன் வாழத்தான், நான் பூவோடு நார போல சேரத்தான். ராசாவே உன்ன நான் எண்ணித்தான் பல ராத்திரி மூடல கண்ணத்தான், ஏ பூ வச்சேன் போட்டும் வச்சேன் வாழத்தான், நான் பூவோடு நார போல சேரத்தான். ராசாவே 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 தம் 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 தன தம் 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 தன தம் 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 ததம் தம் ததம் தம்.
ஆவாரம் பூவு அதுக்கொரு நோவு, உன்னை நினைச்சு உசுரிருத்து. ஆவாரம் பூவு அதுக்கொரு நோவு, உன்னை நினைச்சு உசுரிருத்து. ஆகாயம் பூமி ஆண்டவன் சாட்சி, ஆகாயம் பூமி ஆண்டவன் சாட்சி, பூத்தது வாழுது நீ வரத்தான். ராசாவே உன்னை நான் எண்ணித்தான் பல ராத்திரி மூடல கண்ணத்தான், ஏ பூ வச்ச போட்டும் வச்ச வாழத்தான்,
நான் பூவோடு நார போல சேரத்தான். மாக்கோலம் போட்டு மாவிளக்கேத்தி நீ கிடைக்க நேர்ந்துகிட்டே. மாக்கோலம் போட்டு மாவிளக்கேத்தி நீ கிடைக்க நேர்ந்துகிட்டே. பார்த்தாளே ஆத்தா மனக்குற தீத்தா, பார்த்தாளே ஆத்தா மனக்குற தீத்தா, கிடைச்சது மாலையும் மஞ்சளும் தான். ராசாவே உன்ன நான் எண்ணித்தான், பல ராத்திரி மூடல கண்ணத்தான். ஏ பூ வச்ச பொட்டும் வச்ச வாழத்தான், நான் பூவோடு நார போல சேரத்தான். ராசாவே ராசாவே ராசாவே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் கேட்க வேண்டியிருந்ததுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.